தமிழ் மக்கள் மற்றும் ஒரு முறை நிரூபித்திருக்கிறார்கள். தமிழ் தேசியத்தை எதிர்த்து இல்லாவிட்டால் தமிழ் தேசியத்தை புறக்கணித்து தமிழ் மக்கள் இல்லை என்பதை அவர்களினுடைய தேர்தல் முடிவுகள் காட்டியிருக்கிறது. பெரும்பாலான தமிழர் பிரதேசங்களிலே தமிழரசு கட்சி வெற்றி வாகை சூடியிருக்கிறதை பார்க்க
எனவே ஒட்டுமொத்தமாக இந்த தேர்தலை பார்த்தால் நிச்சயமாக அனுர திசர குமாரநாயக்கா விரும்பிய விளைவு ஏற்படவில்லை என்பது மிகவும் தெளிவு. ஏனென்றால் அவர் ஒரு அதாவது வந்து தேர்தல் கையூட்டை ஒன்றை கூட தனது பிரச்சாரங்களில் தெரிவித்திருந்தார். அது எவ்வாறு என்று சொன்னால், நீங்கள் வேறு கட்சிகளுக்கு வாக்களித்து அவர்கள் உங்கள் பிரதேச சபைகளையோ நகர சபைகளையோ ஆளும் உரிமைகளை கொடுத்தீர்களானால் அவர்களிடமிருந்து ஒரு கோரிக்கை வரும் பொழுது அதனை நாங்கள் பரிசீலிக்க வேண்டும் வரும் அதீதமாக. அதேவேளை நீங்கள் தேசிய மக்கள் கட்சியை தேர்வு செய்வீர்களானால் எந்தவித பரிசீலனையும் இல்லாமல் நாங்கள் உங்களுடைய திட்டங்களை ஆதரிப்போம் போன்ற ஆசை வார்த்தைகளை காட்டியிருந்தார். அதே
இந்த தேர்தல் முடிவுகளின்படி பார்த்தால் கிளிநொச்சி மறுபடியும் அது தமிழரசு கட்சியினுடைய கோட்டை என்பதை நிரூபித்திருக்கிறது.
இந்த வடமாகாணத்துக்குரிய கொடியே இந்திய இராணுவ ஆட்சியின் பிரகான காலத்தில் வந்த கொடிதான் இப்பொழுதும் பாவிக்கப்படுகின்றது.
அதே மாதிரி
அதாவது தமிழர்கள் தொட்டு தொங்கு தொட்டு பாவித்த கொடி கைவிடப்பட்டதாக இருக்கின்றது. அவையெல்லாம் மீள வருவதற்கும் அதே போன்று இந்த இரண்டு மாகாணங்களும் ஒருமையாக பயணிப்பதற்கும் இவ்வாறான ஒரு ஒற்றுமை தேவை. அதனை கட்சிகள் உணர்ந்திருக்கின்றன. அதைவிட கட்சிகளில் தனி மனிதர்களை தாக்கி அரசியல் செய்கின்ற காலம் என்பது தற்பொழுது மலையேறி வருகின்றது. ஏனென்றால் அவர்கள் ஆளுமை உள்ளவர்களாகவும் மக்களுக்கு தேவை வருகின்ற பொழுது மக்களுடன் இருப்பவர்களாகவும் இருக்கின்ற காரணத்தால் அவர்களை தவிர்த்து பயணம் செய்வது என்பது தற்பொழுது முடியாத விடயமாக இருக்கின்றது என்பதை அங்கே இருக்கின்ற நிலைமையும் அவர்களுடைய ஆளுமையும் அவர்களுடைய செயற்பாடுகளும் காட்டி நிற்கின்றன. இது முழக்க வாசகமாக இருக்கலாம். இந்த காணிகள் எடுக்கப்பட்டால் வடக்கிற்கு அனுராவை காலடி எடுத்து வைக்க விடமாட்டோம் என்கின்ற ஒரு வார்த்தை பிரயோகத்தை சுமந்திரன் மேற்கொண்டிருந்தார்.
கொலம்பியா வீடியோ இப்பொழுது அறிமுகப்படுத்துகின்றது ஹை ஸ்பீட் இன்டர்நெட். தங்கு தடையின்றி துரித கதியில் இணைய இணைப்பின் மூலம் தொலைக்காட்சி நிகழ்ச்சிகளை இடைவிடாமல் பார்த்து மகிழலாம். சீப்பான இன்டர்நெட் மூலம் இதுவரை சலிப்படைந்த உங்களுக்கு இதோ குறைந்த கட்டணத்தில் சூப்பர் ஃபாஸ்ட் இன்டர்நெட். பிரம்டனில் பல் சமூகத்தினர் மத்தியில் நன்மதிப்பை பெற்ற தமிழர் ஸ்தாபனம் கொலம்பியா வீடியோ. இலக்கம் 144 கெனடி ரோடு, சூட் 8, Brampton, 905-456-8433.
இந்த நேரம் நாங்கள் வழக்கமாக சமூக அரசியல் பரப்புகளில் நிகழ்ந்து கொண்டிருக்கும் மிக முக்கியமான விடயங்களை, சமகால அதிர்வுகளை பேசுவதற்கான நேரமாக இருக்கிறது. அந்த வகையில் இலங்கையிலே இருந்து புலம்பெயர்ந்து இந்த நாட்டிலே வாழ்ந்தாலும் சரி, இலங்கையில் இருக்கக்கூடியவர்களாக இருந்தாலும் சரி, அவர்களினுடைய மிக முக்கியமான பேசுபொருளாக மாற இருப்பது இலங்கையினுடைய உள்ளூராட்சி சபை தேர்தல் முடிவுகள். அந்த முடிவுகள் வெளியான நிலையிலே மிக குறிப்பாக தமிழர் பிரதேசங்களினுடைய தேர்தல் முடிவுகள் ஏற்கனவே எதிர்பார்த்தது போல, அதாவது தெற்கிலே இல்லாவிட்டால் மத்திய அரசாங்கம் எதிர்பார்த்தது போல அல்லாமல் அதற்கு எதிர்மாறாக நிகழ்ந்திருக்கிறது. அதாவது தமிழ் மக்கள் மற்றும் ஒரு முறை நிரூபித்திருக்கிறார்கள், தமிழ் தேசியத்தை எதிர்த்து இல்லாவிட்டால் தமிழ் தேசியத்தை புறக்கணித்து தமிழ் மக்கள் இல்லை என்பதை அவர்களினுடைய தேர்தல் முடிவுகள் காட்டியிருக்கிறது. பெரும்பாலான தமிழர் பிரதேசங்களிலே தமிழரசு கட்சி வெற்றி வாகை சூடியிருக்கிறதை பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. தமிழரசு கட்சி மற்றும் சைக்கிள் வீடு இவைகள் இரண்டுக்குமாக கணிசமான அளவு இந்த போட்டி தொடர்ந்து வருவதை பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. அது ஒரு நல்ல விடயம். நாங்கள் கொண்டாடுவதற்கு இல்லாவிட்டால் அந்த முடிவுகளை பார்த்து மகிழ்ச்சி அடைவதற்கான ஒரு தேர்தல் முடிவாக இவைகள் வெளியாகி இருக்கிறது. இது குறித்து இன்னும் ஆழமாக நாங்கள் பேச போகிறோம். சுரேஷ் தர்மாவை இணைத்துக் கொள்ளலாம். வணக்கம் சுரேஷ் தர்மா.
வணக்கம் பிரியா, வணக்கம் நேயர்களே.
மற்றொரு உரையாடலிலே உங்களை இணைத்துக் கொள்வதிலே மிக்க மகிழ்ச்சி சுரேஷ் தர்மா. நடந்து முடிந்திருக்கிற இந்த உள்ளூராட்சி சபை தேர்தல் முடிவுகள் பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீர்கள்?
நிச்சயமாக இது ஒரு அதாவது பரீட்சார்த்த களமாக பார்க்கப்பட்டிருந்தது. அதற்கான காரணம், பாராளுமன்ற தேர்தலின் பொழுது தேசிய மக்கள் சக்தி வடக்கு கிழக்கின் அனைத்து மாகாணங்களையும், மட்டக்களப்பு தவிர அனைத்து மாகாணங்களையும் வென்றிருந்தது. இருந்த பொழுதிலும் இப்பொழுது நடைபெற்ற இந்த அதாவது வந்து இந்த மாவட்டங்கள் மற்றும் நகரங்களுக்கான இந்த உள்ளூராட்சி சபை பிரதேச சபை போன்றவற்றுக்கான உள்ளூராட்சி சபை தேர்தலில் இது ஒரு கலந்த வாக்களிப்பு முறையாக அல்லது ஒரு கலந்த முடிவாக அந்த பிரதேசம் சார்ந்ததாக மற்றும் அந்த நகரம் சார்ந்ததான பல விருப்புகளை கொண்டிருக்கின்றது. குறிப்பாக நீங்கள் ஒரு பிரதேசத்தைச் சேர்ந்தவராக இருந்தால் உங்களுக்கு அந்த பிரதேசத்தில் யார் இருக்கின்றார்கள் என்பது நன்கு பரிச்சயமானதும் அவருக்கான தெரிவு வாக்குகள் என்பதும் இங்கே ஒரு மாற்றங்களை கொண்டு வரக்கூடிய தன்மையை கொண்டிருந்தது. அதற்கான காரணம் என்னவென்று சொன்னால், ஒரு தொகுதி வாக்களிப்பாக இருக்கின்ற பொழுது ஒரு 60,000 பதிவு செய்யப்பட்ட வாக்காளர்களாக இருந்தால் அவர்களுக்கான தேர்வாக ஒரு நபர் தான் ஒரு கட்சியின் சார்பாக இருப்பார்கள். இங்கே அவ்வாறில்லை. இந்த கட்சிகள் சார்பாக நிற்கின்ற குழுக்களின் உறவினர்கள் மற்றும் உற்றார்கள் நண்பர்கள் என அவர்களுடைய வாக்குகள் எல்லாம் அந்த செல்லக்கூடிய வகை இருக்கின்றன. இது ஒரு மாறுபட்ட தேர்தல் களமாக நாங்கள் பார்க்க வேண்டும். இருந்தும் இந்த தேர்தலின் பொழுதும் தாங்கள் பாராளுமன்ற தேர்தலில் கைப்பற்றியது போன்ற ஒரு நிலைமையை அடைய வேண்டும் என்பதை தேசிய மக்கள் சக்தி விருப்பாக கொண்டு அதற்கான தீவிர பிரச்சாரங்களிலும் ஈடுபட்டு இருந்தது. இருந்த பொழுதிலும் அவர்கள் சில விடயங்களை கூட செய்திருந்தார்கள். குறிப்பாக கிழக்கு மாகாணத்தில் இந்த பிள்ளையானின் கைது என்பது மற்றும் வடக்கு மாகாணத்தில் அந்த பலாலி வீதி அல்லது பலாலியை சார்ந்த பிரதேசங்களுக்களால் பயணிப்பது போன்ற பலவற்றை செய்திருந்தாலும் அவர்களுடைய அதாவது இந்த கஷ்ட காலம் அல்லது அவர்களுடைய நிலைமை பாதகமானதற்கான காரணமாக அவர்கள் ரகசியமாக வெளியிட்ட ஒரு வர்த்தகமானி என்ற அறிவிப்பில் 5910 ஏக்கர் காணிகளை, கரையோரமாக உள்ள காணிகளை கைப்பற்றுவதற்கான முயற்சி அரசு, அதாவது உரிமை கோராமல் இருக்கின்ற காணிகளை, இது தொடர்பாக இந்த சட்டத்தரணிகள் குரு சுமந்திரன் தலைமையிலானவர்கள் சென்று மக்களை சந்தித்து அதனை பிரச்சாரப்படுத்திய பொழுது அது மக்களிடையே ஒரு பாரிய மாற்றத்தை ஏற்படுத்தியது. அதற்கான காரணம் என்னவென்று சொன்னால், இப்பொழுது இந்த இந்தியா மற்றும் புலம்பெயர்ந்த நாடுகளுக்கு சென்றவர்கள் எல்லாம் அங்கே உள்ள காணிகளை கைவிட்ட காணிகளாக அவர்கள் கருதுகின்றார்கள். அதே வேளை புலம்பெயர்ந்து வேறு இடங்களில் இருப்பவர்கள், தீவு, அதாவது இலங்கை தீவுக்குள்ளேயே வேறு இடங்களில் இருப்பவர்கள் கூட தங்களுடைய காணிகளுக்கு செல்ல முடியாத நிலையில் அங்கே படை தரப்பின் கட்டுப்பாடுகள் மற்றும் ஆதிக்கங்கள் மற்றும் தடுக்கப்பட்ட நிலைமைகள் எல்லாம் இருந்தபடியால் அவர்களால் அந்த இடங்களுக்கு செல்ல முடியாது இருந்தது. எனவே அவ்வாறான ஒரு நிலைமையை இவர்கள் ஏற்படுத்தி இருந்த வர்த்தகமானி அறிவித்தல் என்பது அவர்களுக்கு பாதகமானதாகவும், அதேவேளை அவர்கள் நகரங்களில் அல்லது கிராமங்களிலும் தெரிந்தவர்களை, பேராசிரியர்கள் போன்றவர்கள் எல்லாம் தங்களுடைய வேட்பாளராக நிறுத்தியிருந்த பொழுதும் இந்த தமிழ் தேசியம் சார்ந்த கட்சிகள் வெற்றி பெற்றிருக்கின்றது என்பது மக்களுடைய சிந்தனை ஓட்டத்தை தெளிவாக காட்டுவதாகவும் அது தொடர்பான நிலைப்பாட்டில் அவர்கள் எவ்வாறு செயற்படுகின்றார்கள் என்பதை காட்டுவதாகவும் இருந்திருக்கிறது. இங்கே குறிப்பாக ஒரு விடயத்தை பார்க்க வேண்டும். ஒரு தேர்தல் என்று வருகின்ற பொழுது அங்கே இந்த பாராளுமன்ற உறுப்பினராக தெரிவு செய்யப்படுவதும், இங்கே இந்த பிரதேச சபைகள் எனப்படுகின்ற பொழுது சில இடங்களில் நீங்கள் முற்றாக பார்த்தீர்களானால் முஸ்லீம் கட்சிகளோ அல்லது சிங்கள கட்சிகளோ மன்னார், வவுனியா, அம்பாறை, திருகோணமலை போன்ற மாவட்டங்களில் கைப்பற்றக்கூடிய நிலைமை இருக்கும் என்றால் அந்த பிரதேசத்தில் அந்த மக்கள் தான் அதிகமாக வசிக்கின்றார்கள் என்பது அர்த்தப்படும். அந்த வகையில் பார்த்தீர்களானால் திருகோணமலையில் கூட நகர சபை மற்றும் மூதூர் பிரதேசங்கள் தவிர்த்த பிரதேசங்கள் பலவற்றிலும் சிங்கள கட்சிகளும் மற்றும் கிண்ணியா போன்ற இடங்களில் முஸ்லீம் கட்சிகளும், அதே போல அம்பாறையில் முஸ்லிம் சிங்கள கட்சிகளின் பெரும்பான்மையான வெற்றிகளும், மன்னார் மாவட்டத்திலும் சில நகர மன்னிக்கவும் பிரதேச சபைகளுக்கான வெற்றிகள் என்பன முஸ்லிம் மக்களை சார்ந்ததாகவும், வவுனியாவில் சிங்கள மற்றும் முஸ்லீம் மற்றும் தமிழ் கட்சிகள் சார்ந்ததாகவும் அவை மாறி இருக்கின்றதற்கான காரணம் அவர்கள் வசிக்கின்ற இடத்தை பொறுத்து. எனவே ஒட்டுமொத்தமாக இந்த தேர்தலை பார்த்தால் நிச்சயமாக அனுர திசர குமாரநாயக்கா விரும்பிய விளைவு ஏற்படவில்லை என்பது மிகவும் தெளிவு. ஏனென்றால் அவர் ஒரு அதாவது வந்து தேர்தல் கையூட்டை ஒன்றை கூட தனது பிரச்சாரங்களில் தெரிவித்திருந்தார். அது எவ்வாறு என்று சொன்னால், நீங்கள் வேறு கட்சிகளுக்கு வாக்களித்து அவர்கள் உங்கள் பிரதேச சபைகளையோ நகர சபைகளையோ ஆளும் உரிமைகளை கொடுத்தீர்களானால் அவர்களிடமிருந்து ஒரு கோரிக்கை வரும் பொழுது அதனை நாங்கள் பரிசீலிக்க வேண்டும் வரும் அதீதமாக. அதேவேளை நீங்கள் தேசிய மக்கள் கட்சியை தேர்வு செய்வீர்களானால் எந்தவித பரிசீலனையும் இல்லாமல் நாங்கள் உங்களுடைய திட்டங்களை ஆதரிப்போம் போன்ற ஆசை வார்த்தைகளை காட்டியிருந்தார். அதே போன்று இப்பொழுது தென்னகங்களில் கொழும்பு போன்ற இடங்களில் பேசுகின்ற பொழுதெல்லாம் தான் அந்த தமிழர்களுக்கு உரிமை கொடுப்பேன் என்று பேசுகின்ற பேச்சை தமிழிலும் மொழிபெயர்க்க சொல்லி மொழிபெயர்ப்பாளரை அழைத்து அவர் பேசிய நிகழ்வுகளை கூட எல்லாம் காணக்கூடியதாக இருந்தது. இவ்வாறு பார்ப்போமாக இருந்தால் நிச்சயமாக வடக்கு கிழக்கில், அதாவது உள்ளூர் சபைகள், இலங்கை அரசின் ஒற்றையாட்சிக்கு உட்பட்ட உள்ளூர் சபைகளுக்கான இந்த தேர்தல் என்பது பல விடயங்களை வெளிக்கொண்டு வந்திருக்கின்றது. அதில் குறிப்பாக இந்த தமிழர்கள் இணைந்து செயற்படுவதற்கான ஒரு சுமூக நிலையை, அதாவது இணைந்த ஆட்சி என்பது பல இடங்களிலும் ஏற்பட வேண்டிய இடம் நிலைமை இருக்கின்றது என்றால் அறுதி பெரும்பான்மையை பெறுவதற்காக இப்பொழுது குறிப்பாக பார்த்தீர்களானால் ஒரு இடத்தில் தமிழரசு கட்சி 13 ஆசனங்களை எடுத்து அடுத்த இடத்தில் அகில இலங்கை தமிழ் காங்கிரஸ் 12 ஆசனங்களையோ அல்லது 11 ஆசனங்களையோ எடுத்திருந்தால் அவர்கள் இருவரும் இணைந்து வாக்களிக்கின்ற பொழுது அது அதீத பெரும்பான்மையை பெறுவதற்கும் இந்த EPDP மற்றும் இந்த தேசிய மக்கள் முன்னணி போன்றவற்றின் உறுப்பினர்களின் பலத்தை அந்த இல்லாமல் செய்வதற்கும் உதவும். எனவே அந்த கூட்டிணைவு என்பதற்கான ஒரு தளமாக இந்த உள்ளூராட்சி தேர்தல்கள் அமைந்திருக்கின்றன.
நிச்சயமாக. ஆக இன்னும் ஒரு இந்த தேர்தல் முடிவுகளின்படி பார்த்தால் கிளிநொச்சி மறுபடியும் அது தமிழரசு கட்சியினுடைய கோட்டை என்பதை நிரூபித்திருக்கிறது. அதே மாதிரி திருகோணமலையினுடைய மாநகராட்சியினை வரலாற்றிலே முன்ன போதும் இல்லாத அளவுக்கு இம்முறை தமிழரசு கட்சி கைப்பற்ற இருக்கிறது. சொல்லுகிற போதே அதை ஏதோ ஒரு விதத்திலே சரியாக நாங்கள் நம்முடைய கூட்டு மனப்பான்மை சரியாக வேலை செய்கிறது, எல்லாவற்றில் ஏதோ ஒரு விதத்திலே நாங்கள் சரியான திசையை நோக்கி செல்லுகிறோம் என்பது போல இருக்கிறது. இது மக்கள் தரப்பிலே என்றால் தமிழரசு கட்சி இந்த வாய்ப்பை எப்படி பயன்படுத்திக் கொள்ளப் போகிறது? ஏற்கனவே அவர்கள் எதிர்வு கூறியிருந்தார்கள். சாணக்கியன் பேசும் போதும் சொல்லியிருந்தார், சுமந்திரன் பேசும் போதும் சொல்லியிருந்தார், இம்முறை இந்த உள்ளூராட்சி சபை தேர்தலிலே நாங்கள் அறுதி பெரும்பான்மையோடு நாங்கள் எங்களுடைய இடங்களிலே எங்களை தக்க வைத்துக் கொள்வோம் அப்படி என்று சொல்லி அதை செய்தும் காண்பித்திருக்கிறார்கள். இதற்கு பிறகு தமிழரசு கட்சியினுடைய செயற்பாடுகள் இப்படி இருக்கும், இல்லாவற்றால் இருக்க வேண்டும் என்று நீங்கள் நினைக்கிறீர்கள்?
இப்பொழுது இணைவுக்கான ஒரு சந்தர்ப்பத்தை தேடி மற்ற கட்சிகள் செல்வதற்கான நிலைமையை அவர்களுக்கு பாராளுமன்ற தேர்தல் கற்புதம் கூறிவிட்டது. இதற்கான வரவேற்பை இப்பொழுது பார்த்தீர்களானால் நாங்கள் அகில இலங்கை தமிழ் காங்கிரஸ் என்று கதைக்கின்ற கட்சி முன்னர் இருந்த கட்சி அல்ல. இப்பொழுது அவர்களுடன் இதரமாக 3 கட்சிகளும் சேர்ந்துதான் போட்டியிடுகின்றன. அந்த போட்டியின் விளைவாகத்தான் அவர்களால் இவ்வாறான வாக்குகளை இந்த முறை பெற முடிந்தது என்றால் அவர்களுடைய ஒரு கூட்டு வந்தது. அந்த கூட்டு என்பது அவர்களால் விரும்பி ஏற்கப்பட்ட நிலையில் இப்பொழுது அவர்கள் தமிழரசு கட்சியுடன் சேர்வதற்கு தங்களுக்கு எந்தவித தடையும் இல்லை. அவர்கள் தந்தை செல்வாவின் வழியில் பயணிப்பதானால் தாங்கள் அவர்களுடன் இணைய தயார் என்கின்ற ஒரு அறைகூவலை விடுத்திருக்கின்றார்கள். இது ஆரோக்கியமாக பார்க்கப்பட வேண்டும் என்று சொன்னால் தந்தை செல்வா அவர்கள் பொருளடக்கத்தை அல்லது சொல்லாடலை விட மக்களுக்கு வரவேண்டிய தேவைகள் எவ்வாறான வகையில் அவை அந்த ஒப்பந்த வரைவுக்குள் உட்படுத்தப்பட்டிருக்கின்றன என்பதனை மையமாக வைத்து அரசியலை செய்தவர். எனவே அவ்வாறான ஒரு இணைவு ஏற்படுகின்ற பொழுது நிச்சயமாக இந்த வடக்கு கிழக்கின் அந்த இருப்பு மற்றும் அவர்களுடைய பாராளுமன்ற உறுதித்தன்மை மற்றும் மாகாணங்களுக்கான உறுதித்தன்மை என்பன எல்லாம் அதிகமாக வளரும். இப்பொழுது பார்த்தீர்களானால் எங்களுடைய இந்த வடமாகாணத்திற்குரிய கொடியே இந்திய இராணுவ ஆட்சியின் பிரகான காலத்தில் வந்த கொடிதான் இப்பொழுதும் பாவிக்கப்படுகின்றது. அதாவது தமிழர்கள் தொட்டு தொங்கு தொட்டு பாவித்த கொடி கைவிடப்பட்டதாக இருக்கின்றது. அவையெல்லாம் மீள வருவதற்கும் அதே போன்று இந்த இரண்டு மாகாணங்களும் ஒருமையாக பயணிப்பதற்கும் இவ்வாறான ஒரு ஒற்றுமை தேவை. அதனை கட்சிகள் உணர்ந்திருக்கின்றன. அதைவிட கட்சிகளில் தனி மனிதர்களை தாக்கி அரசியல் செய்கின்ற காலம் என்பது தற்பொழுது மலையேறி வருகின்றது. ஏனென்றால் அவர்கள் ஆளுமை உள்ளவர்களாகவும் மக்களுக்கு தேவை வருகின்ற பொழுது மக்களுடன் இருப்பவர்களாகவும் இருக்கின்ற காரணத்தால் அவர்களை தவிர்த்து பயணம் செய்வது என்பது தற்பொழுது முடியாத விடயமாக இருக்கின்றது என்பதை அங்கே இருக்கின்ற நிலைமையும் அவர்களுடைய ஆளுமையும் அவர்களுடைய செயற்பாடுகளும் காட்டி நிற்கின்றன. எனவே இது ஒரு வரவேற்கத்தக்க ஒரு மாற்றத்தை, அதாவது தமிழர்கள் இணைவதற்கான ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தும். அதற்கான ஆரம்ப புள்ளியாக பிரிய இது வந்து அதாவது அவர்கள் தீர்மானங்களை எடுக்கும் பொழுது அங்கே உள்ளூராட்சி சபைகள் இணைந்து எடுக்கின்ற பொழுது அதன் உறுதித்தன்மை என்பது மேற்படுத்தப்பட்டு அது தலைமைகளுக்கான ஒரு தலையீடியாக கூட மாறும். அவ்வாறான மாற்றுகைக்கு வரும் பொழுது மீண்டும் அவர்கள் இணைவதற்கான சந்தர்ப்பம் வரும். இந்த பிரிவு என்பதற்கான காரணங்கள் பல சொல்லப்பட்டாலும் உண்மையான பிரிவுக்கான காரணம் பதவி மோகம் மற்றும் பதவி ஆசைகள் மற்றும் தங்களுடைய பாராளுமன்ற ஆசனங்களை தக்க வைத்தல் என்பது. இந்த பாராளுமன்ற ஆசனங்களுக்காக ஒரு எவ்வாறாக அவாப்பட்ட தலைவர்களாக இவர்கள் இருந்தார்கள் என்பதை நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருந்தது கடந்த காலங்களில். இப்பொழுது அதிலிருந்து ஒரு வேற்று மாதிரி ஒன்று வருகின்றது. பொறுத்திருந்து பார்ப்போம். சில வேளைகளில் அது ஒரு ஒற்றுமைக்கு வழிவகுக்கும் நிச்சயமாக.
நிச்சயமாக பொது தேர்தலுக்கு நான் நினைக்கிறேன் இந்த அளவு மாற்றத்துக்கான மிக முக்கியமான காரணம் ஜனாதிபதி பொது தேர்தல் நாடளாவிய ரீதியிலே நடைபெற்ற அந்த பொது தேர்தலினுடைய முடிவுகள் நிறையவே இவர்களை மாற்றி இருக்க வேண்டும், அல்லது தாங்கள் எந்த வழியிலே பயணிக்க வேண்டும் என்பது குறித்து இன்னொரு முறை அவர்கள் சிந்திப்பதற்கான வாய்ப்பை அது கொடுத்திருக்க வேண்டும். அதனுடைய முடிவு, அதனுடைய வெளிப்பாடுதான் இந்த நடந்து முடிந்திருக்கக்கூடிய உள்ளூராட்சி சபை தேர்தல். அதே நேரம் இப்பொழுது நீங்கள் வடபிராந்தியத்திலே கூடுதலாக தமிழர்கள் சிறைந்து வாழுகிற பகுதிகளிலே பார்த்தால் ஒரு NPP எதிராக மக்கள் தங்களுடைய வெளிப்பாட்டை காண்பித்திருக்கிறார்கள் இந்த தேர்தல் முடிவிலே. ஆனால் அதுவே அனுரகுமார திசாநாயக்க யாழ்ப்பாணத்திலே ஒரு கூட்டம் நடத்துகிற போது மக்கள் எல்லாம் அங்கே அலையலையாக திறந்திருக்கிற நேரம் திசைகாட்டியினுடைய பக்கம் தமிழர்களை சார்ந்து விட்டார்கள், அவர்களே வரவேற்கிற ஒரு அரசாக அனுரகுமார திசாநாயக்கவினுடைய அரசு இருக்கிறது என்றெல்லாம் பிரச்சாரங்கள் சமூக ஊடகங்களிலே பார்த்திருந்தோம். ஆனால் தேர்தல் முடிவுகள் வேறாக இருக்கிறது. அவ்வாறு மக்கள், தமிழ் மக்கள் என்பிபியை புறக்கணிக்க என்ன காரணம் இருக்கும் என்று நினைக்கிறீர்கள்?
இவர்களுடைய பிரச்சார வேகம், அதாவது வந்து தமிழரசு கட்சி மற்றும் இந்த தமிழ் கட்சிகள் என்பன, அதாவது வந்து இப்பொழுது அகில இலங்கை தமிழ் காங்கிரஸோடு இணைந்து பயணிக்கின்ற அந்த மூன்று கட்சிகளும் என்பன எடுத்த வேகம் என்பது பெரிதாக இருந்தது. அதோடு நாங்கள் ஒன்று ரெண்டு பிரச்சனைகள் அதை கூட நாங்கள் நினைவுபடுத்தி பார்க்க வேண்டும். தையிட்டி பௌத்த விகாரை மற்றும் சில இடங்களில், இன்னும் சில இடங்களில் இருக்கின்ற, இப்பொழுது பார்த்தீங்கன்னா சில மாதகல் பகுதியில் எல்லாம் அது சிங்கள கிராமம் மாதிரியே இருக்கின்றது. சங்கமித்தை வந்து இறங்கிய இடம் என கூறப்படுகின்ற இடம். அதற்கு அவ்வாறான நிலைமைகள் எல்லாம் தமிழர்களிடையே ஒரு சிறிய விழிப்புணர்வை ஏற்படுத்திய நிகழ்வாகவும், அதே நேரம் அந்த போட்டி என்பது, அதாவது வந்து இந்த போட்டியில் வந்து நிச்சயமாக இந்த தேசிய மக்கள் முன்னணிக்கு ஆன குரலாக இருக்கின்ற ஒரு அமைச்சர், அவருடைய நிலைமை, அவர் வந்து தமிழர்கள் ஒற்றுமையாக இல்லை என்பதை மையமாக வைத்து பிரச்சாரம் செய்ய வேண்டிய அளவிற்கு கீழிறங்குகின்ற அளவிற்கு இவர்களுடைய பிரச்சாரம் என்பது மேலெழுந்திருந்தது. இப்பொழுது அவர் கடைசியாக இடம்பெற்ற ஒரு செய்தியாளர்கள் சந்திப்பில் அவர்களுடைய கேள்வியெல்லாம் சுமந்திரனும் ஸ்ரீதரனும் பக்கம் பக்கம் இருப்பார்களா, அல்லது கஜேந்திரகுமாரும் சுமந்திரனும் பக்கம் இருப்பார்களா, அல்லது சுரேஷ் பிரேமச்சந்திரனும், இவர்களுக்கு ஒற்றுமை இல்லை, இவ்வாறானவர்களை வைத்து எப்பொழுது தமிழ் தேசியம் பேசுவது போன்றவற்றை எல்லாம் அவர் பேச வேண்டிய நிலைமைக்கு தள்ளப்பட்டதற்கான காரணம் இந்த கட்சிகள் மேற்கொண்ட பிரச்சாரங்களின் பொழுது இவர்கள் என்ன செய்தார்கள் என்று, இதுவரையில் என்ன செய்தார்கள் என்கின்ற விடயத்தை கொண்டு வருகின்ற பொழுது இந்த காணி விவகாரம், அதாவது வந்து நான் நினைக்கின்றேன் வெற்றிலைக்கேணி அல்லது உடுத்துறை அல்லது தாளையடியிலிருந்து முல்லைத்தீவு வரையான இந்த 4910 ஏக்கர் காணிகளை அதாவது வந்து கையகப்படுத்த முனைந்த நிகழ்வு என்பது அங்கே ஒரு விழிப்பை உணர்த்தியதாகவும், அதற்கு உடனடியாகவே இங்கே தாளையடி மற்றும் வெற்றிலைக்கேணி, முல்லைத்தீவு, கிளிநொச்சி ஆகிய இடங்களில் இந்த சுமந்திரன் தலைமையிலான ஒரு 4 அல்லது 5 சட்டத்தரணிகள் சென்று மக்களை சந்தித்து இது தொடர்பான விவரங்களை கேட்டறிந்ததும், அதே நேரத்தில் அது தொடர்பான விவகாரங்களில் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் கூட தனது கருத்தியலை வெளியிட்டு இவ்வாறான விடயங்களை ஏற்க முடியாது என்று கூறியதும், மற்றது பகிரங்கமாகவே இங்கு கொடுக்கப்பட்ட ஒரு அதாவது வந்து இது முழக்க வாசகமாக இருக்கலாம், இந்த காணிகள் எடுக்கப்பட்டால் வடக்கிற்கு அனுராவை காலடி எடுத்து வைக்க விடமாட்டோம் என்கின்ற ஒரு வார்த்தை பிரயோகத்தை சுமந்திரன் மேற்கொண்டிருந்தார். அதன் பொழுது அதை மக்கள் தேசிய மக்கள் முன்னணியின் தமிழ் பாராளுமன்ற உறுப்பினர்களும் அவர்களுடைய அமைச்சரும் கண்டித்து அவ்வாறெல்லாம் இவர் பேச முடியாது, இவரால் அவ்வாறெல்லாம் செய்ய முடியாது என்கின்ற அளவில் அவர்கள் அந்த தனிப்பட்ட தாக்குதல் உத்திகளுக்குள் சென்று தங்களை தோற்கடித்தவர்களாகத்தான் மாறி இருக்கின்றார்கள். அதற்கு அவர்கள் விட்டு கொடுத்த இடமும் தான் காரணம் என்னவென்றால், ஒரு பக்கமாக பலாலி வீதி திறப்பு என்பது மக்களுக்கு சந்து நிலையை ஏற்படுத்துகின்ற பொழுது எந்தவித முன்னறிவிப்பும் இல்லாமல் அல்லது எந்தவித மக்கள் கலந்தாலோசிப்பும் இல்லாமல் மக்களுக்கு அவை தரிசு நிலங்கள் அல்ல, மக்களுக்கு சொந்தமான நிலங்கள். ஆனால் மக்கள் அவற்றை பல பத்தாண்டுகளாக சென்று பார்க்க முடியாத அளவிற்கு அவை ஒன்றில் பாதுகாப்பு படையின் கட்டுப்பாட்டிலோ அல்லது கன்னிவெடிகள் மயமாக்கப்பட்டதாகவோ அல்லது அந்த மக்கள் முக்கியமாக இந்த பிரதேசத்தில் உள்ள மக்கள் அநேகமாக தமிழகத்தில் தான் இருக்கின்றார்கள். என்றால் ஆரம்பத்தில் அதிக பிரச்சனைகளை சந்தித்த மக்கள் கரையோரமாக இருந்த மக்கள் ஏனென்றால் கடற்படையினரின் பீரங்கி எறிகுண்டு தாக்குதல்கள், ஏவுகணை தாக்குதல்கள் என்பன அந்த கரையோர மக்களை வெளியேறச் செய்திருந்தன. அவ்வாறான தாக்குதலின் மூலம் சென்றவர்கள், அதிகமாக சென்றவர்கள் தமிழ்நாட்டை சென்று தமிழ்நாட்டில் இன்று ஏதிலிகளாக இருக்கின்றார்கள் அல்லது அங்கேயே தங்களுடைய வாழ்க்கை முறைகளை அமைத்தவர்களாக இருக்கின்றார்கள். அவர்களுடைய காணிகள் தான் அநேகமாக ஒரு அரை பங்கு அல்லது அரை பங்குக்கு கிட்டவாக இருக்கும் என்று நினைக்கின்றேன். அவ்வாறானவர்கள் எல்லாம் கலந்தாலோசிப்பு செய்யாமல் கபலீகரம் செய்ய முயன்ற முயற்சியில் தமிழ் தரப்புகள் அதனை ஒரு போராக எடுத்து வெற்றி பெற்றுள்ளன. அது வாக்காக மாறியுள்ளது என்றுதான் நாங்கள் கூற வேண்டும்.
நிச்சயமாக. ஆக இந்த தேர்தல் ஒட்டுமொத்தமான இலங்கைக்கும் இல்லாவிட்டால் சர்வதேசத்துக்குமே பல விஷயங்களை சொல்லி நிற்கக்கூடிய தேர்தலாக இருக்கிறது. பொறுத்திருந்து பார்க்கலாம். இன்னும் முழுமையான முடிவுகள் கிடைக்கப்பெறவில்லை. அந்த முழுமையான முடிவுகள் கிடைத்ததுக்கு பிற்பாடு இன்னும் என்ன நிலவெல்லாம் இந்த தேர்தலை ஒட்டி நடைபெறப் போகிறது என்று சொல்லி மிக்க நன்றி சுரேஷ் தர்மா இந்த உரையாடலில் இணைந்தமைக்காக.
நன்றி பிரியா, நன்றி நேயர்களே. மீண்டும் ஒரு பொழுதில் சந்திப்போம்.
CMR YouTube சேனலில் இணைந்திருக்கும் நேர்கள் அனைவருக்கும் எமது நன்றி. காமெண்ட்ஸ் பகுதியில் உங்கள் கருத்துக்களை தெரிவிக்க தவறாதீர்கள். முக்கிய செய்திகள், காணொளி தொகுப்புகள், நேர்காணல் என பலதரப்பட்ட அம்சங்களையும் உங்களுக்காக தருகின்றது CMR YouTube channel. CMR என்று சர்ச் செய்து எமது யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் உற்றார் உறவினர் நண்பர்களோடும் இந்த காணொளி தொகுப்புகளை பகிர்ந்து கொள்ளுங்கள். அருகில் இருக்கின்ற முக்கிய காணொளி தொகுப்புகளையும் தவறவிடாமல் பாருங்கள்.